தண்ணீர் எல்லா உயிரினத்துக்கும் தேவையான ஒன்று. நம்ம எல்லாரும் தண்ணி குடிக்கும் போது ஸ்டாண்டிங் பொசிஷன்ல தான் இருப்போம். அப்படி தண்ணி குடிச்சா பல பிரச்சனைகள் வரும்னு ஒரு ஷாக்கிங் மேட்டர் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். அதை நின்றுட்டு குடிச்சா பல பிரச்சனைகள் வரும்னு ஒரு ரிசர்ச்சுக்கு அப்புறமா சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. நின்னுக்கிட்டு தண்ணி குடிச்சா நம்ம உடம்புல உள்ள லிக்விட் பேலன்ஸை அது டிஸ்டர்ப் பண்ணும். இதனால நம்ம கை காலில் இருக்கிற ஜாயிண்ட்ல வலி உண்டாகும். மேலும் இது நம்ம டைஜஷன் சிஸ்டம் அஃபெக்ட் பண்ணும். இதனால நம்ம சாப்பிடுற சாப்பாடு எல்லாம் ஜீரணமாக லேட் ஆகும். நீங்க எத்தனை லிட்டர் தண்ணி நின்னுக்கிட்டே குடிச்சாலும் உங்களுக்கு தாகம் அடங்காது. திரும்ப திரும்ப தண்ணி குடிக்கணும் போல இருக்கும். நாம நின்னுட்டு குடிக்கிற தண்ணியை கிட்னி கரெக்டா ஃபில்டர் பண்ணாது. இப்படி ஆகுறதுனால இம்பியூரிட்டிஸ் கிட்னில செட்டில் ஆகும். இதனால நம்ம சிறுநீரகம் மற்றும் கிட்னி பாதிக்கப்படும். நீங்க உட்கார்ந்துட்டே தண்ணி குடிச்சா நம்ம மசில்ஸ் மற்றும் நர்வ்ஸ் இன்னும் ரிலாக்ஸ்டா இருக்கும். மேலும் நாம குடிக்கிற தண்ணீர் மற்றும் உணவு சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகும். நம்ம ஆயுர்வேத முறைப்படி நின்னுட்டு தண்ணி குடிச்சா உடல்ல இருக்கிற ஆசிட் தண்ணீரோட மிக்ஸ் ஆகி ஆசிட் லெவலை அஃபெக்ட் பண்ணும். ஸ்டாண்டிங் பொசிஷன்ல தண்ணி குடிக்கும் போது வாட்டரோட ஃப்ளோ அதிகமா இருக்கும். இது நம்ம ஸ்டொமக்ல என்டர் ஆகும் போது அரிப்பு ஏற்படுத்தும். இதனால அல்சர் உண்டாகும். நின்னுட்டு தண்ணி குடிக்கும் போது நம்ம நர்வ்ஸ் பயங்கர ஆக்டிவா இருக்கும். இதனால நம்ம குடிக்கிற தண்ணி உடம்புல இறங்க லேட் ஆகும். இப்படி பண்ணா பல பிரச்சனைகள் வரும்னு சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. இனிமேலாவது உட்கார்ந்து தண்ணி குடிங்க, உங்க லைஃபை ஹெல்த்தியா வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.